இது 570 ரூபா. துணிக்குள்ளே லைனிங் மாதிரி வரும், ஜரி மாதிரி. வந்து 690 ரூபா இப்படி வரும். இதே பேக் மாடல் தான். இதிலே கொஞ்சம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கொடுங்க. இல்லை நேரம் வேணும் கடையில் வந்து கூட வாங்கலாம். ஃபேன்சி டிசைன்ஸ் தான், நியூ மாடல் தான். அந்த படம்ல இருக்குல்ல அதே மாதிரி வரும் சேம்.
வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அக்கா, வணக்கம். நல்லா இருக்கேன்.
உங்களோட பேர் சொல்லிடுங்க.
Maha Ambe textile, Madurai, door number 278, Kamarajar Salai, near Vilakkuthoon, Madurai.
Okay,
Famous இந்த பக்கத்தில் மெயின் ரோட்ல நம்ம கடை இருக்குது.
நம்ம கடை இருக்கு.
ஹோல்சேல் கடை தான். எல்லாமே டாப் வெஸ்டர்ன் மும்பை ஐட்டம் எல்லாம் இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கிறேன். எல்லாமே ஃபேன்சி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கும்.
ஆ, என்ன விலையில இருந்து இருக்கு?
100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் இருக்குது மேடம்.
ஓகே, என்னென்ன ஃபேப்ரிக்ல எல்லாம் நம்ம பார்க்க போறோம்?
100 ரூபாலேருந்து இருக்குது. ஃபேப்ரிக்ஸ் ரியான் இருக்கும், காட்டன், டின்னர் எல்லாமே நியூ நியூ துணி இருக்கும். ஃபுல்லாமே புது புது ஐட்டம் இருக்கும், எல்லாமே நியூ.
புது புது ஐட்டம்.
ஆமாம், ஃபேன்சி நிறைய இருக்கும்.
ஓகே ஓகே, இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் சிங்கிள் பீஸ் கூட நம்ம வாங்கலாமா?
வாங்கலாம், சிங்கிள்ஸ் வேணும் வாங்கலாம், எப்படி வேணும் வாங்கலாம்.
ஓகே, வாங்கலாம். அதாவது ரீட்டைல் பிரைஸ் தான் நம்ம பார்க்க போறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், ரீட்டைல் ப்ரைஸ் தான், எல்லாமே ரீட்டைல்ஸ் தான்.
ஓகே, பார்க்கறது எல்லாமே வெஸ்டர்ன் டைப்பா இல்ல குர்த்திஸ் அந்த மாதிரி?
வெஸ்டர்ன் தான் இருக்கும், ஃபுல் ஃபேன்சி இருக்கும். மும்பை ஐட்டம் எல்லாமே மும்பை ஐட்டம் தான்.
என்னென்ன சைசஸ்ல பார்க்க போறோம்?
சைஸ் வந்து L, XL, double XL, triple XL, 4XL வரைக்கும் இருக்குது. ஆல் சைஸ். ஆமாம்,
4XL வரைக்கும் இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து 4XL size வரைக்கும் இருக்கு இல்லையா?
ஆல் சைஸ் இருக்குது.
Okay, super. இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிட்டு மகா அம்பே டெக்ஸ்டைல்ல இருக்கக்கூடிய இவங்களோட யூனிக்கான மும்பை டாப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப யூனிக்கான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போறோம். சிங்கிள் பீசஸ் கூட நீங்க வந்துட்டு ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
நம்ம உங்களுக்கு காமிக்கிறது கோட் ஐட்டம்னு XL size, 4 colour வரும். அதில் 650 ரூபா.
650 ரூபா. இந்த போட்டோல இருக்கிற மாதிரியான அவுட்லுக் இருக்கும் இல்லையா?
650 ரூபா. ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி வரும் சேம் இந்த. ஆமாம், 4 colours வரும்.
Okay, super. ஓகே,
வெஸ்டர்ன் 720 ரூபான வெஸ்டர்ன் டாப் தான். பிளாக் ஒயிட்டு 2 கலர்ஸ் வரும். XL size ஃபுல்லாக ஜீன்ஸ்க்கு மேலே போடுறது. ஷார்ட் டாப் ஃபேன்சி சூப்பராக இருக்கும். 720 ரேட், 730. இதே வெஸ்டர்ன் டாப் தான், 4 கலர் வரும். இந்த ஃபோட்டோவில் இருக்கல அதே மாதிரி வரும். கோட் மாடல் ரியான் டாப் 18 kg நல்லா இருக்கும். Super item, 4 colours, 730 rate. Okay, 1350 ரூபான பேண்ட்டு டாப்பு சால் எல்லாமே செட்டு வரும். L, XL, double XL, triple XL எல்லா சைஸ் வரும். சிங்கிள் கலர் அப்படி செட்டு, ஒரே பிளாக் கலர்ஸ் தான். இப்போ படம்ல இருக்கல அதே மாதிரி பேண்ட்டு டாப்பு சாலு மூணுமே உள்ளே இருக்கும். செட்டு தான், மூணுமே செட்டு தான். L, XL, double XL, triple XL வரைக்கும் இருக்குது. Single colour top with bag. அதில் 720 ரூபா ரேட் வரும். ஒரு 4 கலர்ஸ் வரும். பேக் வந்துடும். டாப்புக்கு வந்து இந்த மாதிரி பேக் வரும். எல்லாத்துல பேக்லேயே ஒரு 10 டிசைன்ஸ் ரெடியாக இருக்குது சார். இதில் இந்த ரேட் வந்து 720 ரூபா. XL size, double XL 2 size இருக்கும். அதில் ஃபுல்லாக மும்பை வெஸ்டர்ன் ஐட்டம் தான். அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் இந்த படம்ல இருக்குல்ல அதே மாதிரி கலர்ஸ் எல்லாம் வரும். சூப்பராக இருக்கும். புது துணி, சாட்டின் துணி, புதுசு. 1450 ரூபான. இதிலே வந்து M, L, XL, double XL, triple XL வரைக்கும் சைஸ் வரும். இந்த போட்டிருக்க பாருங்க, சிங்கிள் கலர் தான். பேண்ட்டு டாப்பு சால் மூணுமே செட் இருக்கும். 1450 ரூபா. இதெல்லாம் மும்பை ஐட்டம் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ஒர்க் இருக்குது. அந்த ஃபோட்டோவில் போட்டிருக்க பாருங்க, ஃபுல் ஒர்க் வரும். ஃபுல்லாமே ஒர்க் இருக்கும். நியூ மாடல் தான், சிங்கிள் கலர் வரும். 3-4 சைஸ் இருக்கும்.
போட்டுருங்க, கீழே போட்டுருங்க. இது வந்து 720 ரூபா சார் ரேட் வரும். இந்த படம்ல இருக்கல அதே மாதிரி சிங்கிள் கலர்ஸ் வரும். சைஸ் வந்து ஒரே சைஸ் தான், எக்ஸல் தான். இதில் எப்படின்னா வாஸ் ஒன்று வரும். டாப்புக்கே வந்து வாஸ் கிஃப்ட் வரும். ஒரு டாப்புக்கே வாட்ஸ். சிங்கிள் கலர்ஸ் தான். 720 ரூபா. இந்த கட்டிருக்குல பாருங்க ஃபோட்டோவில் வாஸ், அந்த மாதிரி டாப்பு வித் வாஸ். இது ஃபேமஸ் ஐட்டம், நிறைய சேல்ஸ் இருக்குது. வாஸ் வந்துடும். டாப் வாங்கினா வாஸ் ஃப்ரீ. இதில் 670 ரூபா. இந்த இருக்குல்ல ஒயிட்டு, இந்த மாதிரி கலர் வரும். ஃபோர் கலர் 670 ரூபா. ஜோர்ஜெட் துணி திரில் மாதிரி வரும். அந்த படம்ல இருக்குல்ல அதே மாதிரி சேம் ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி வரும். இதெல்லாம் நியூ டிசைன்ஸ் தான். ஜோர்ஜெட் துணி பெஸ்ட் இருக்கும், நல்ல ஐட்டம். 650 ரூபா. எக்ஸல் சைஸு. கலர்ஸ் வந்து நாலு கலர் வரும். கோல்டன் ஃபுல்லாமே நியூ துணி, டிஃப்ரெண்ட் ஐட்டம். 650 ரேட் வரும். இந்த மாதிரி வரும். ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் தான், வித்தியாசமான மாடல். ஃபுல்லாக மும்பை ஐட்டம் தான். டிசைன்ஸ் எல்லாம் அவ்வளோ இருக்கும், எவ்வளோ வேணும் இருக்கும். 200க்கு மேலே டிசைன்ஸ் இருக்கும். வீக்லி வீக்லி பார்சல் புது புது வந்துட்டு இருக்கும். நியூ நியூ டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும். எல்லாமே இது வெஸ்டர்ன் மும்பை ஐட்டம் தான். 650 ரேட். இப்படிதானே பேண்ட்டு டாப்பு சால் எல்லாமே செட் இருக்கும். 1590 ரூபா. சைஸ் வந்து L, M, L, XL, double XL size வரும். அந்த படம்ல இருக்கிற மாதிரி single colour pant top shawl மூணுமே வரும். செட்டு வரும். இந்த மாதிரி எல்லாமே அந்த மாதிரி ஷர்ட் இருக்கும். பேண்ட்டு டாப்பு சால் மூணு சேர்த்து இருக்கும். சூப்பர் ஐட்டம், சிங்கிள் கலர், நல்ல ஐட்டம், பெஸ்ட் ஐட்டம். இப்போ புதுசு வந்திருக்கு. 1590 ரூபா ரேட்டு. துணி வந்து சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே மும்பை ஐட்டம் தான். டிஃப்ரெண்ட் இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பர் துணி இருக்கும். வேணும் அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கூடங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவோம். இதே பீஸ் தான். கோட் மாடலில் வந்து இந்த மாதிரி கலர்ஸ் கோட் மாதிரி மாதிரி வரும். க்ரீனு, சோப்பு, வந்தே கலர், இந்த காணாமர கலர். 700 ரேட் வரும். காட்டன் துணி, ரியான், நல்லா இருக்கும். இதெல்லாம் நியூ மாடல் தான். அந்த படம்ல இருக்குல்ல அதே மாதிரி வரும் சேம். ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கூடங்க. அதே உங்களுக்கு வேணும்னு அனுப்பிடுவோம் பேக்கிங் பண்ணி. இல்லை நேராக வந்து வேணும், ஒரு பீஸ் வேணும் கூட நம்ம வாங்கலாம். 700 ரூபா ரேட், கோட் மாடல். 1650 ரூபா. இதுலேயே அதே மாதிரி XL, double XL, L, M அந்த மாதிரி நாலு கலர்ஸ் வரும். இந்த போட்டோவில் இருக்கிற அதே மாதிரி தான். சிங்கிள் கலர் மேசிங், நாலு size M, L, XL, double XL வரும். நாலு சைஸ் 1650 ரூபா. பேண்ட்டு டாப்பு சால் மூணுமே செட் இருக்கும். மும்பை ஐட்டம் சூப்பராக இருக்கும். துணி எல்லாம் பக்கா துணி, பெஸ்ட் ஐட்டம். 580 ரூபா. இந்த மாதிரி நாலு கலர்ஸ் வரும். ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி ஃபுல்லாமே டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான். டோக்கோ துணி புதுசி, ஜீன்ஸ்க்கு மேலே போடலாம், சூப்பராக இருக்கும். வேணும் அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கொடுங்க. இல்லை நேரம் வேணும் கடையில் வந்து கூட வாங்கலாம். ஃபேன்சி டிசைன்ஸ் தான், மும்பை ஐட்டம் சூப்பராக இருக்கும். 650 ரூபா. இது ஃபுல்லாக புது ஐட்டம் தான். அந்த மாதிரி பேக் வரும். ஷார்ட்டில் வந்து துணி புதுசு தான் வந்திருக்கு. இது எல்லாமே அடுத்த தீபாவளிக்கு வர டிசைன்ஸ். 650 ரூபா ரேட் வரும். எல்லாத்துலேயும் பேக் வந்துடும். பேக்லேயே ஒரு 10-15 டிசைன்ஸ் நமக்கு அவைலபிள்ஸ் இருக்குது. ஷார்ட் இருக்குது, லாங் இருக்குது, எல்லாமே பேக்லேயே நிறைய டிசைன்ஸ் இருக்கும். எவ்வளோ வேணும் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கொடுங்க. இந்த மாதிரி எல்லாம் நேரம் வந்து வாங்கலாம். கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்கும். அதில் சேம் அந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி வரும். வித்தியாசமான மாடல், ஃபேன்சி மும்பை ஐட்டம். அடுத்து வந்து 1690 ரூபா. பேண்ட்டு டாப்பு சால் மூணுமே செட் இருக்கும். அப்படி வரும். எல்லாமே சேர்த்து ஃபுல்லாக வரைக்கும் இருக்கும். மும்பை ஐட்டம். இதில் M, L, XL, double XL இந்த படம்ல இருக்குல்ல அதே மாதிரி வரும் சேம்.
எல்லாமே மும்பை ஐட்டம் தான். ஃபுல்லாக ஒர்க் வரும். துணி சூப்பராக இருக்கும். நாலு கலர் சிங்கிள் கலர்ஸ் தான். செட்டு பேண்ட்டு டாப்பு சால் மூணுமே இருக்கும். 1690 ரூபா, 650 ரூபா ரேட் வரும். இந்த மாதிரி இப்படி கலர்ஸ் வரும். நாலு கலர் இதில் இந்த இருக்குல்ல. கோட் மாடல் ஃபுல்லாக கோட் வரும். டோக்கோ துணியில் புதுசு வந்திருக்கு. ரேட்டு 650 ரூபா. சூப்பராக இருக்கும். ஐட்டம் எல்லாம் நல்லாயிருக்கும். பெஸ்ட் ஐட்டம் எல்லாமே மும்பை தான். Super item. Okay, இது ஃபுல்லாக 750 ரூபா வரும். கோட் மாடல் நாலு கலர்ஸ் வரும். இதில் க்ரீனு, பச்சை, மெரூன், நாலு colour. Double XL size. Coat மாடலில் double XL size. Rayon top 750 ரூபா ரேட். டபுள் எக்ஸ்எல்ல கோட் மாடல் சூப்பராக இருக்கும். ரியான் துணியில் கோட் மாடல் வரும். நல்ல துணி இருக்கும். நியூ மாடல். இப்போ வந்து 400 ரூபா வரும். ஷார்ட் ஜீன்ஸ்க்கு மேலே போடலாம். 400 தான். ஜோர்ஜெட் துணி. இதில் பிளாக் ஒயிட் அந்த மாதிரி ரெண்டு கலர் வரும். ரெண்டு ஒயிட் வரும், ரெண்டு பிளாக் வரும். சேம் இந்த படம்ல இருக்குல்ல அதே மாதிரி பிளாக் ஒயிட் பிளாக் ஒயிட் தான் ஐட்டம். 400 ரேட். ஜோர்ஜெட் துணியில் ஜீன்ஸ்க்கு மேலே போடுற மாதிரி ஷார்ட் டாப் 650 ரூபா ரேட் வரும். டோக்கோ துணி இந்த மாதிரி ஷார்ட் வரும். ஜீன்ஸ்க்கு மேலே போடுறது. நாலு கலர் வரும். இதில் இந்த மாதிரி ஃபோர் கலர்ஸ் வரும். சேம் அந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி வரும். நியூ துணி, புது ஐட்டம், புதுசு தான், நியூ இருக்கும். டிசைன் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் துணி. 650 தான் ரேட், 650. இதே வந்து 400 வரும். ஜார்ஜெட் துணி 400 ரூபா. கலர்ஸ் இந்த இருக்கேன். இந்த மாதிரி கலர் எல்லாம் வரும். இதில் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கொடுத்துடலாம். இதில் இந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி வரும். இதில் ரெண்டு டைப் இருக்கும். கொஞ்சம் லாங் வேணும், லாங் இந்த மாதிரி வரும். லாங் இருக்கே, ஷார்ட் இருக்கே, ரெண்டுமே 400 ரூபா தான். கலர் வந்து நாலு கலர்ஸ் வரும். இந்த சேம் படம் இருக்குல்ல அதே மாதிரி இந்த பொம்மையில் போட்டிருக்கல அதே மாதிரி ஃபோர் கலர்ஸ் 400 ரூபா தான். ஜோர்ஜெட் துணி சூப்பராக போயிட்டு இருக்கு. நல்ல சேல்ஸ் இருக்குது. 530 ரூபா. இந்த maroon colour, black colour, maroon, cement இந்த மாதிரி வரும். சேம் அந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி தான். 530 ரூபா. ரியான்லேயே வந்து 18 கேஜி ரியான்னு நல்லாயிருக்கும். மும்பை ஐட்டம் பெஸ்ட்டு, சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக அந்த மாதிரி பிரியலுக்கு மாதிரி வந்து இருக்கு. இல்லை ஃபோர் கலர்ஸ் வரும். XL size. அடுத்து வந்து 690 ரூபா இப்படி வரும். இதே பேக் மாடல் தான். இதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். கலர்ஸ் வந்து ஃபோர் கலர் வரும். இந்த இருக்கு பாருங்க. இது ஒரு கலர், இது ஒரு கலர், அப்புறம் அந்த பேக்கில் போட்டிருக்கல அதே மாதிரி ஃபோர் கலர்ஸ் வரும். கிரே கலர் இந்த 690 ரூபா bag model. Short jeans top நிறைய பேர் கேட்குறாரு, ஜீன்ஸ் டாப் வேணும், ஜீன்ஸ் டாப் வேணும்னு. இதுலேயே வந்து ரெண்டு கலர் வரும். Light colour jeans, dark colour jeans. இந்த இருக்கு பாருங்க. ரெண்டு கலர்ஸ் வரும். 650 ரூபா. டார்க்கு லைட், லைட்டில் ரெண்டு கலர் வரும், டார்க்கில் ரெண்டு கலர் வரும். 650 ரூபா ஜீன்ஸ் டாப். 750 ரேட் வரும். 750 ரூபா. ஃபுல்லாமே கீழர் துணி, புதுசி இந்த மாதிரி வரும் பாருங்க. எல்லாமே இதில் போட்டுக்கல ஒன்று கலர், ரெண்டு, மூணு, நாலு கலர்ஸ் வரும். இந்த படம்ல இருக்கிற மாதிரி சேம் டூ டிசைன் பாருங்க. பிரியில் மாதிரி வச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும்.
750 தான் ரேட். XL size வந்து பிரில் வச்சது. இந்த கலர் கூட கீழே போகலாம். பிரில் வருவானே. இதில் ரேட்டு 550 ரூபா. இந்த பொம்மை காமிக்கல அதே மாதிரி தான் 4 கலர் வரும். சோப்பு, கருப்பு, பச்சை, சிமெண்ட்டு, 4 5 6 கலர்ஸ் வரும். சாம்பிளில் சும்மா மட்டும் காமிக்கிறேன். 550 தான் ரேட், 550 ரூபா. ஜார்ஜெட் துணியில் பிரியல் மாதிரி வரும். சூப்பராக இம்போர்ட்டன்ட் துணி புதுசு தான் வந்திருக்கு. 530 ரூபா. 4 கலர் வரும். ஜீன்ஸ்க்கு மேலே போடுற மாதிரி ஷார்ட் டாப், இம்போர்ட்டன்ட் துணி. கிரே கலர், பிளாக் கலர், இந்த மாதிரி பிஸ்கெட் கலர். இந்த ஃபோட்டோவில் இருக்குல்ல அதே மாதிரி வரும். சேம் 530 ரூபா ரேட், 530. இது 710 ரூபா வருவானே ரேட்டு. சேம் இந்த இருக்குல்ல ஃபோட்டோ அதே மாதிரி வரும். படம்ல இருக்கிற மாதிரி 710 ரூபா ரேட்டு. அப்புறம் இதிலே வந்து இந்த மாதிரி ஒன்று வரும். இது வேறு ரேட் வரும். 430 ரூபா ரேட்டு. இது வந்து படம் இருக்குல்ல அந்த மாதிரி வரும். இது வந்து இந்த படம் இருக்குல்ல அந்த மாதிரி. இது வேறு ஐட்டம், இது வேறு ஐட்டம். டிசைன் மாறி மாறி வரும். 430 ரேட். இது வந்து 430. அப்புறம் இந்த மாதிரி ஒன்று வரும். இது வந்து 550 ரேட் வரும். இது பிரியில் வரும். இந்த மாதிரி பெல்ட் மாதிரி வரும். இது ஷார்ட்டு, இது கொஞ்சம் லாங்கு. 550 ரூபா. அதில் ஒரே ஐட்டம், ஒரே துணியில் 3 வெரைட்டி இருக்குது. இது ஒரு வெரைட்டி, இது ஒரு ஐட்டம், இது ஒரு ஐட்டம். 710 ஒன்று, 430 ஒன்று, 550 ஒன்று. 550 லாங்கு, இதே ஃபுல்லாக லாங்கு. இது வந்து ஷார்ட். பெல்ட் எல்லாத்துக்கும் வந்துடும். இந்த மாதிரி நெக்லஸ் மாதிரி வரும். நியூ புது துணி தான், சாட்டின் துணி புது. 570 ரூபா. கோட்டு மாடல் வரும். இந்த மாதிரி வரும் பாருங்கள். டிசைன்ஸ் இந்த சேம் படம்ல இருக்குல்ல அதே மாதிரி. XL size, Ryan வந்து 18 kg Ryan, 570 ரூபா. 4 கலர் கோட்டு மாடல். ரியான்லேயே வந்து புதுசு பாருங்க, சூப்பராக இருக்கும். நியூ நியூ டிசைன்ஸ் தான் எல்லாமே. மும்பை ஐட்டம் தான். வெஸ்டர்ன் ஃபுல்லாமே நிறைய இருக்கும். கோட்டில் ஃபேன்சி, லாங்கு, ரியானு, ஜார்ஜெட் எல்லாமே இருக்கும் நமக்கு. கோட்டிலே வந்து 50 டிசைன்ஸ் ரெடியாக இருக்கும். சாம்பிள் மட்டும் ஜஸ்ட் காமிக்கிற டிசைன்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. 670 ரூபா வருவானே. இந்த மாதிரி வரும். கலர்ஸ் வந்து இந்த 4 கலர் வரும். பெல்ட் வரும் எல்லாத்துல. இந்த படம்ல இருக்குல்ல அதே மாதிரி ஃபோட்டோ இருக்குல்ல அதே மாதிரி வரும். நியூ ஐட்டம் 670 ரூபா. 4 கலர்ஸ், புது வெரைட்டி. ஓகே, 750 ரூபா வருவானே. 750 ரேட் வரும். கலர்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த படம்ல இருக்குல்ல அதே மாதிரி 4 கலர் வரும். 750 ரூபா rate. Grey colour, cement colour, அந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி வரும். ஒயிட் கோட் வரும் எல்லாத்துல. இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். சேம் இந்த ஓப்பன் பண்ணி ஒன்று காமிச்சிருக்கல அதே மாதிரி வரும். ரியான் டாப்பில் புது ஐட்டம் 750. 690 ரூபா வரும் ரேட்டு. இந்த மாதிரி வரும் பாருங்க. புது வெரைட்டி, டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கும். இதில் கலர்ஸ் வந்து இந்த இருக்குது பாருங்க. இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர், இந்த மாதிரி. இது எல்லாமே இந்த மாதிரி பிரியல் மாதிரி வரும். 690 ரூபா. சேம் அந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி வரும். இந்த பாருங்க, 4 கலர்ஸ் 620.
டார்க் கலர் வரும். டென்டிங் துணி, புது ஐட்டம். இந்த பாருங்க, மேரூனு, பிளாக்கு 620 ரூபா. பிங்க்கு, மூணு கலர் நாலு கலர்ஸ் வரும் இதில். டென்டிங் துணி புதுசி, சேம் அந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி வரும். 620 ரூபா. எக்ஸல் சைஸ் 630 ரூபா ரேட் வரும். இந்த காமிக்கிறவங்களை இந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி வரும். ஷார்ட் டாப் இந்த மாதிரி பிளாக் ஒயிட் பிளாக் ஒயிட் வரும். 630 ரூபா. டோக்கோ துணியில் ஜென்ஸ்க்கு மேலே போடலாம், சூப்பராக இருக்கும். வித்தியாசமான மாடல். 630 ரேட். இது வந்து 800 வரும். எக்ஸல் டபுள் எக்ஸல் சைஸ் வரும். கலர்ஸ் வந்து இதில் 10 கலர் வரும். சாம்பிள் மட்டும் ஒரு 4-5 கலர் இருக்குது காமிக்கிறேன். 10 கலருக்கு மேலே வரும். கலர்ஸ் நிறைய வரும் இதில். இது ஃபுல்லாக அதே ஐட்டம் தான். எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸ் வரும். 800 ரேட் வரும். 18 கேஜி ரியானு, உள்ளே லைனிங் எல்லாம் உள்ளே இருக்கும். சூப்பர் துணி, நியூ மாடல். 730 வரும். 730 ரூபா. இந்த ப்ளூ கலரு இந்த மாதிரி கலர் வரும். லைட் கிரே, இந்த பாருங்க க்ரீனு, இந்த மாதிரி எல்லாம் வித்தியாசமான கலர்ஸ் வரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சிமெண்ட்டு காப்பி அந்த மாதிரி எல்லாமே வித்தியாசமான கலர் வரும். 730 ரூபா. ஷார்ட் டாப். இது துணி புது துணி தான், இம்போர்ட்டன்ட் துணி, புது ஐட்டம் எல்லாமே மும்பை தான், புதுசி தான், நியூ டிசைன். இது 570 ரூபா. துணிக்குள்ளே லைனிங் மாதிரி வரும், ஜரி மாதிரி ஃபுல்லாமே ஜரி, புது ஐட்டம். 570 ரேட் வரும். இந்த கலர்ஸ் இதில் இருக்கே பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட் இந்த மாதிரி டபுள் கலர்ஸ் வரும். எல்லாமே உள்ளே ஜரி மாதிரி இருக்கு. காலர் மாடல், வித்தியாசமான மாடல் எல்லாமே இப்படி வரும் பாருங்க. சூப்பராக இருக்கும். பெல்ட் வந்துடும். இந்த மாதிரி க்ரீனு, இந்த 4 கலர்ஸ் வரும். புது ஐட்டம், டிஃப்ரெண்ட் வித்தியாசமான. 550 ரூபா. நீங்கள் உள்ளே வராங்க. 550 ரூபா. க்ரீன் கலரு, இந்த மாதிரி navy blue, black colour, maroon, இப்படி 4 கலர் வரும். ஜார்ஜெட் துணி இல்லை அந்த படம் இருக்குல்ல, உங்களுக்கு படம் காமிக்கிற இந்த ஃபோட்டோவில் இருக்குல்ல அதே மாதிரி வரும். சேம் அந்த படம்ல இருக்கிற மாதிரி. இதில் 2-3 டைப் இருக்குது. லாங் இருக்குது, ஷார்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. 550 ரூபா இந்த மாதிரி வரும். டிசைன் தான். கோடு வந்து வித்தியாசமான டிசைன். பார்சல் பார்சல் நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கேன். 570 ரூபா ரேட்டு. இதில் பிளாக் கலரு, ப்ளூ கலர் ரெண்டு கலர் வரும். கருப்பு வரும், டார்க் ப்ளூ வரும், ரெண்டு கலர்ஸ் வரும். வித்தியாசமான டிசைன், ஜார்ஜெட் துணியில் 570 ரூபா. சூப்பர் ஐட்டம் பாருங்க, நல்லா இருக்கும். கையில் இப்படி பிரில் மாதிரி வந்துடும். முன்னாடி பிரில் போட்டு சூப்பராக வந்திருக்கு. நல்லா ஃபேமஸ் போயிட்டு இருக்கு. Super item. 570 rate. Model ஃபுல்லாமே டென்டிங் துணியில் ஃபுல் லாங் கோட் வந்திருக்கு. 690 ரூபா ரேட்டு. எக்ஸல் சைஸு. இந்த உங்களுக்கு கலர்ஸ் காமிச்சிரும். இது ஒரு கலர், அப்புறம் பிளாக் ஒன்று வரும், அப்புறம் மெரூன் ஒன்று வரும். 3-4 கலர்ஸ் வரும். எக்ஸல் சைஸ் கோட் 690 ரூபா. 130 ரூபா. 730. இது துணி புதுசுதான் பாருங்க, சூப்பர் துணி இருக்கும். வித்தியாசமான மாடல் இந்த மாதிரி வரும். கலர்ஸ் வந்து இந்த இருக்கு பாருங்க. இது ஒரு கலர், இது ஒரு கலர், அப்புறம் பிளாக். சேம் அந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி வரும். இப்படி வரும். நியூ மாடல், வித்தியாச மாடல். 730 ரேட். 560 ரூபா வரும். இதே பாருங்க, இந்த மாதிரி ரியான்ல வரும்.
560. இந்த ஃபோட்டோவில் இருக்குல்ல அதே மாதிரி கலர்ஸ் வரும். வேணும்னு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கொடுங்க. மும்பை ஐட்டம் தான். ரியான் துணியில் இந்த மாதிரி ஒரு பிரியல் மாதிரி முன்னாடி ஷார்ட் ஜீன்ஸ்க்கு மேலே போட்டால் சூப்பராக தெரியும். நியூ மாடல் 560 ரூபா ரேட். 560. 720 வரும் ரேட்டு. ஃபுல்லாக லாங் வரும். கொஞ்சம் லாங் ஸ்பெஷலாக வாங்கியிருக்கு. லாங்கு அண்ட் ஃபுல் ஹேண்ட் வரும். அதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வரும். ஃபுல்லாக லாங் வரும். கலர் இதில் நிறைய வரும். சும்மா ஒரு 4 கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். இந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி வரும். சேம் ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி 4 to 5 colour மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் 720 தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸு. ஃபுல்லாக லாங் பாருங்க, சூப்பராக இருக்கும். கில்லர் துணி, புது ஐட்டம். டோக்கோ துணி கில்லர் துணி மிக்ஸ் பண்ணி நியூ வெரைட்டி வந்திருக்கு. Super item. 740 ரூபா. இது புது துணி தான். ஃபுல்லாக பாருங்க. இப்போ வந்திருக்க மாடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி கலர்ஸ் வரும். இதில் எல்லாம் வித்தியாசமான மாடல். காலர் வச்சது பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேம் இந்த ஜீன்ஸ்க்கு மேலே போடலாம். பிளாக்கு கீழே அந்த மாதிரி கோட்டு மாடல் வரும். டபுள் டபுள் கலர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி டபுள் டபுள் கலர்ஸ் தான். இந்த மாதிரி பாருங்க, வித்தியாசமான மாடல் ஃபுல்லாமே டிஃப்ரெண்ட் சூப்பராக இருக்கும். காலர் வச்சது கோட்டு மாடல். துணி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் துணி தான். இது 580 ரூபா வரும். இந்த மாதிரி ஃப்ராக் மாதிரி வரும். பிரியல் வரும். கையில் ஒரு 4 கலர் வரும். எக்ஸல் சைஸ் இந்த கலர்ஸ் இருக்குது. இதில் ஒயிட்டில் ப்ளூ கலரு, அப்புறம் இந்த மாதிரி பிளாக் கலர், ப்ளூ பிளாக் இந்த மாதிரி வரும். இன்னும் கருப்பு உள்ள இந்த மாதிரி 4 கலர் வரும். 580 ரூபா. சேம் அந்த படம்ல இருக்குல்ல அதே மாதிரி வரும். ஃப்ராக் மாதிரி வரும். ஜார்ஜெட் துணி, புதுசு டிஃப்ரெண்ட் ஐட்டம் பாருங்க, சூப்பராக இருக்குது. 860 ரூபா அது ரேட் வரும். கை வந்து இப்படி வரும் பாருங்க. ஃபுல்லாக வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டு பிரில் மாதிரி வச்சு சூப்பராக வரும். இந்த இருக்குல்ல பாருங்க, அந்த படம்ல அதே மாதிரி 4 கலர் வரும். இதில் இந்த இருக்குது பாருங்க, கலர்ஸ் நிறையா இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான் இருக்கும். எல்லாமே வித்தியாசமான மாடல். துணி வந்து டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் துணி இந்த மாதிரி வரும். ஒரு 4 கலர்ஸ் வரும். வித்தியாசமான மாடல். 860 ரூபா. காட்டன் வரும். காலர் வச்சது இந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி டபுள் எக்ஸல் சைஸு இந்த மாதிரி வரும். ஃபுல்லாமே வித்தியாசமான மாடல். 750 ரூபா. Pure cotton double XL size துணி இந்த மாதிரி வரும். 550. பெல்ட் வந்துடும் மேலே. அப்புறம் இதில் இந்த மாதிரி க்ரீனு, மெரூனு கலர்ஸ் வந்து பிளாக்கு ஒரு 4 கலர், டார்க் ப்ளூ, பிளாக் 4 கலர்ஸ் வரும். இந்த மாதிரி 550 இந்த மாதிரி வரும். 550 ஜார்ஜெட் துணி. கலர்ஸ் வந்து 4 கலர் வரும். ஜீன்ஸ்க்கு மேலே போடுறது 340 ரேட் இந்த மாதிரி வரும். ஓன்லி பிளாக் மட்டும் தான். இந்த படம் இருக்குல்ல அதே மாதிரி வரும். ஓன்லி பிளாக் தான். கிளிப் வந்துடும். கருப்பு மட்டும் ஜீன்ஸ்க்கு மேலே போடுற ஷர்ட் இந்த மாதிரி வரும். வித்தியாசமான மாடல் பாருங்க. ரேட் வந்து 650 ரூபா. இந்த இப்படி வரும். அதில் மேலே வந்து கோட்டு வந்துடும் இந்த மாதிரி. இது வந்து இதுக்கு உள்ள கோட், இதுக்கு உள்ள கோட்டு சேம் அந்த படம் இருக்குல்ல சார் அதே மாதிரி வரும். இது ஃபுல்லாக ஜீன்ஸ்க்கு மேலே போடுறது. கலர்ஸ் வந்து இந்த இருக்குது. இதில் வந்து இந்த 4 கலர் வரும். நியூ வெரைட்டி வரும். 680 ரூபா. ஃபுல்லாக லாங் வரும். ஜாயிண்ட்லேயே இதில் வந்து சால் வந்துடும். சால் வந்து இதில் உள்ள ஜாயிண்ட்ல இருக்கும். பிரித்து காமிக்கிறேன். பேகு ஜாயிண்ட்டில் சாலு டிஃப்ரெண்ட் தனியாக சாலு, பெல்டு, அந்த மாதிரி வாசு, இங்கே எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்கும் பாருங்கள். இதில் வந்து ஜாயிண்ட்லேயே சால் தனியாகவே இருக்குது. இதில் இந்த லவா பழம் கலர், கருப்பு, ப்ளூ, நாலு கலர்ஸ் வரும். ரேட்டு வந்து 680 ரூபா. சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஜார்ஜெட் துணியில் ஜாயிண்ட்லேயே சால் இருக்குது பாருங்கள். சால் அதுக்கு உள்ளே இருக்குது. ஓகே, துணி 650 ரேட் வரும். புது துணி பாருங்கள், நல்லா ஐட்டம், ஷைனிங் வரும். பெல்ட் இதில் வரும். இந்த இருக்குல்ல, இது பெல்ட் இதில் வரும். சேம் அந்த படம் இருக்குல்ல, அதே மாதிரி வரும். 650 rate. 4 colour, double colours வரும். இதுலேயே கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. 4-5 கலர்ஸ் வரும். இந்த மாதிரி ஹாஃப் அண்ட் ஹாஃப்லேயே கலர்ஸ் நிறைய இருக்கும். 690 ரூபா. இந்த பாருங்க எப்படி வரும். பெல்ட் இதிலே வந்துடும். 4 கலர் வரும், டபுள் கலர். கோட்டு 630 ரூபா. இந்த மாதிரி வரும். கோட்டில் இந்த படம் இருக்குல்ல, அதே மாதிரி ஃபுல் கோட்டு வரும். வித்தியாசமான model, different item. 630 rayon long coat full வரும். ஜார்ஜெட் துணி அந்த படம்ல இருக்குல்ல, அதே மாதிரி கலர் வரும். இந்த ஹார்ட் ஹார்ட் டிசைன்ஸ் வரும் பாருங்க. ஜார்ஜெட் துணி, பெல்ட் வந்துடும் மேலே, ஜீன்ஸ்க்கு மேலே போடுறது. Short top 400 rate, short இருக்கும். அடுத்து இதே அதே மாதிரி தான் 400 ரேட் தான். ஷார்ட் டாப் இருக்கும், ஜீன்ஸ்க்கு மேலே போடுறது. அந்த படம் இருக்குல்ல, அதே மாதிரி 3 to 4 colours வந்துடும். டிஃப்ரெண்ட் ஐட்டம், வித்தியாசமான மாடல், மும்பை ஐட்டம் எல்லாமே.